Hi my dear family, எல்லாருக்கும் வணக்கம். பொதுவாக நம்ம ஊரில் ஒருத்தன் வேலை செய்யாமல் ஊர் சுற்றிட்டு இருந்தால் அவனை என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நீ பின்னாடி பாரு, சோத்துக்கே சிங்கி அடிக்க போற அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எங்கேயாவது நீ காய்கறிக்கு சிங்கி அடிக்க போற, இல்லை பழத்துக்கு சிங்கி அடிக்க போற, ஏன் சப்பாத்திக்கு சிங்கி அடிக்க போறேன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோமா? கண்டிப்பாக கிடையாதுங்க. ஏன்னா அரிசி தான் அப்பையிலிருந்து இப்போ வரைக்கும் நம்மளோட மூலாதாரமாக இருந்துட்டு இருக்குது. இன்றைக்கும் அதுதான் நிரந்தரம்னு கூட நான் சொல்லுவேன். சில ஊரில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக நெல் சாகுபடி பண்ணுவாங்க. அந்த ஊருக்கோ இல்லை அந்த மாவட்டத்துக்கோ பார்த்தீங்கன்னா பயங்கர மதிப்பு மரியாதையே இருக்கும். இதை விட ஒரு நெல் ஸ்டாக் எந்த விவசாயி அதிகமாக வச்சிருக்கிறாரோ அந்த ஊரில் அவருக்குன்னு ஒரு தனி கௌரவமே இருக்குங்க. எப்போவுமே நம்மளை வாழ்த்தணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அக்ஷதை எப்படி போடுவாங்க? அரிசியை போட்டு தானேங்க வாழ்த்துறாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா இறந்தவங்களை அனுப்பி வைக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா வாயில அரிசி போட்டு தானே அனுப்பி வைக்கிறாங்க. ஆனாலும் இந்த அரிசியை நம்ம சாப்பிடலாமா வேண்டாமாங்கிறது இன்னைக்கு பெரிய டவுட்டாகவே இருந்துட்டு இருக்குதுங்க. பொதுவாக மாவு சத்து அதிகம் இருக்கிற பொருளெல்லாம் நம்ம சாப்பிட்டோம்னா வெயிட் போடுவாங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இந்த அரிசியிலையும் பார்த்தீங்கன்னா அதிகமாக மாவு சத்து தான் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சமாக புரோட்டீன் இருக்குது, ஃபைபர் இருக்குது. அதை விட அதிகமாக பார்த்தீங்கன்னா மைக்ரோ நியூட்ரியன்ஸ் நிறைய இருக்குது. Iron, sodium, potassium, calcium, magnesium, இந்த மாதிரி நம்ம அறிவியலில் படித்த அத்தனை நுண் சத்துக்களும் இது உள்ள இருக்க தான் செய்யுது. எல்லா சத்தும் இருந்தாலும் இது அளவுக்கு அதிகமாக எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளோட பிளட் சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆகி டைப் டூ டயபிட்டிஸ் வரதா ரிசர்ச்சில் ப்ரூவ் ஆயிருக்குது. அப்போ நீங்கள் கேட்கலாம், அன்றைக்கி எங்கள் தாத்தா பாட்டிலாம் அரிசியாலான சோறு தானே மூணு வேளையும் சாப்பிட்டாங்க, அவங்கெல்லாம் பெருசாக வெயிட் போடலையே, அவங்களுக்கெல்லாம் சுகர்லாம் வந்தது இல்லையேன்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஆனால் அன்னைக்கு அவங்க சாப்பிட்ட அரிசியில் பார்த்தீங்கன்னா மொத்த ஊட்டச்சத்தும் நேச்சுரலாக கிடைச்சிதுங்க. ஆனால் இன்னைக்கு அப்படி கிடையாது. நாம சாப்பிட்ற அரிசி ஒயிட்டாக இல்லைன்னா நமக்கு பிடிக்க மாட்டேங்குது. அப்போ என்ன பண்ண வேண்டியதாக இருக்குது? அந்த அரிசி மேலே இருக்கிற சுகரை கண்ட்ரோல் பண்ண ஊட்டச்சத்தெல்லாம் நம்ம பாலிஷ் பண்ணி எடுத்துட்டு தான் சாப்பிட்றோம். அதுக்கப்புறம் எனக்கு உடஞ்ச அரிசியாக இருந்தால் பிடிக்காது. அப்போ நல்ல அரிசியாக வேணும்னா நெல்லை அரைக்கிறதுக்கு முன்னாடி அதை அவிக்கணும். அவிக்கிறதுக்கு முன்னாடி அதை ஊற வைக்கணும். அந்த ஊற வைக்கும் போது என்ன பண்ணுறாங்க தெரியுமா? யூரியாங்கிற உரத்தை நிறைய கொட்டி தான் ஊற வைக்கிறாங்க. அப்போ தான் அந்த அரிசி உடையாமல் நமக்கு கிடைக்கும். இதெல்லாம் எங்கள் ஊர் பக்கம் நான் நிறைய பார்த்துருக்கேங்க. இந்த நெல்லை அதிகமாக மகசூல் வரணுங்கிறதுக்காக விவசாயிகள்லாம் என்ன பண்ணுறாங்க தெரியுமா? நிறைய பூச்சி மருந்து அடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சாணி, தழை, இலை இந்த மாதிரி உரத்தை தான் போட்டு நேச்சுரலாக பண்ணாங்க. ஆனால் இன்னைக்கு அதெல்லாம் கிடையாது. கண்ட கண்ட யூரியா தினுசு தினுசா வருது, அதெல்லாம் மூட்டை மூட்டையாக வாங்கி கொட்டுறாங்க. இதெல்லாம் நம்ம வந்து விவசாயியை குறை சொல்ல முடியாதுங்க. அவங்க நஷ்டம் ஆகாமல் இருக்கிறதுக்கு, அவங்கள காப்பாற்றிக்கிறதுக்கு அதெல்லாம் பண்ண வேண்டியது இருக்குது. அப்படிலாம் அவங்க இன்றைக்கி பண்ணலன்னா கூட என்ன தெரியுமா ஆகும்? இன்னைக்கு நம்ம சாப்பிட்ற சாப்பாடு கூட கிடைக்காம ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி ஆகிருப்போம். அதனால அதுவும் தப்புன்னு சொல்றதுக்கு இல்லை. இதெல்லாம் தாண்டி அன்னைக்கு நம்ம தாத்தா பாட்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டு வேலையிலேருந்து வெளி வேலை வரைக்கும் எல்லாம் மேனுவலாக அவங்களே பண்ணாங்க. வீட்டு வேலைன்னு பார்த்தீங்கன்னா பாத்திரம் தேய்க்கிறது, துணி துவைக்கிறது, வீடு பெருக்கிறது, ஹேண்ட் பம்பில் தண்ணி அடிக்கிறது, மாவு அரைக்கிறது, இந்த மாதிரி எல்லா வேலையும் மேனுவலாக பண்ணாங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம எல்லாமே மாடர்ன் லைஃப் ஸ்டைலுங்கிற பேரில் பார்த்தீங்கன்னா மெஷினாக வச்சிருக்கிறோம். எந்த வேலையுமே நம்ம பண்ணுறது கிடையாதுங்க. இதெல்லாம் விட நம்ம வீட்டை விட்டு வெளியில இறங்கினாலே காரு, பைக்கு தான். பக்கத்தில் இருக்க மளிகை கடையிலேருந்து பார்லர் வரைக்கும் நம்ம எதுக்குமே நடந்து போகிறதே கிடையாது.
இதை விட வீட்டை விட்டு வெளியில போய் எங்கேயாவது வெளில போயிட்டோம்னா ஒரே ஒரு ஃப்ளோர் மாடி ஏறணும்னா கூட நம்ம லிஃப்ட்டுக்கும் எக்ஸ்கலேட்டருக்கும் வெயிட் பண்ணிட்டு தானங்க இருக்கிறோம். யார் ஸ்டெப்ஸில் நடந்து போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறோம்? நாம போய் தாத்தா பாட்டியோடலாம் கம்பேர் பண்ண முடியுமா? அதனால அவங்க அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா காய்கறிக்கும் பழத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கல. ஆனால் இன்னைக்கு நம்ம அரிசியில் சுரண்டி பாலிஷ் போட்டு எடுத்த சத்தெல்லாம் ஈடுகட்டுறதுக்கு காய்கறி, கீரை, பழம் இதெல்லாம் சாப்பிட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோங்க. நாம எல்லாம் குரங்குலேருந்து மனுஷனாக மாறி இன்னைக்கு சந்திர மண்டலத்துக்கு ராக்கெட்டில் போகிற அளவுக்கு வளர்ந்துருக்கோங்க. இதெல்லாம் பற்றி கேட்டோம்னா இது மனிதனோட வளர்ச்சி அப்படிங்கிறோம். ஆனாலும் இந்த சோத்தை மட்டும் மூணு வேளை தட்டு ஃபுல்லாக போட்டு கழுத்து வரைக்கும் சாப்பிட்றதை யாரும் நிறுத்தவே இல்லை. அதனால தான் இன்னைக்கு தெருவுக்கு தெரு பிரியாணி கடை வளர்ந்துக்கிட்டே இருக்குது, புது புது பேரில் வந்துக்கிட்டே இருக்குதுங்க. சில பேர் சொல்லுவீங்க, இல்லை இல்லை நான் மூணு வேளையும் சோறு சாப்பிட்றது இல்லைன்னு சொல்லுவீங்க. ஆனால் நீங்கள் இட்லி சாப்பிட்டாலும் தோசை சாப்பிட்டாலும் எல்லாம் இந்த அரிசி கணக்கில் தான் வரும். வெயிட் கெயினோ டயாபிட்டிஸோ இது எல்லாமே இந்த அரிசியால் வர்றது கிடையாதுங்க. நம்ம ஊர் சீதோஷ நிலைக்கு அரிசி தாங்க சிறந்தது. அரிசியில் ரைஸில் பார்த்தீங்கன்னா ஆறை எடுத்துட்டு பாருங்க, ஐஸ் இருக்குதுங்க. நம்ம பாடியை அவ்வளோ கூல் பண்ணும். அதனால தான் நம்ம ஊர்லலாம் அரிசி விளையிற மாதிரி கடவுளோட படைப்பிலே அமைஞ்சிருக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம அளவோடு சாப்பிட்டுட்டு கொஞ்சமாவது நடந்தோம்னா நம்ம ஹெல்த்துக்கு எந்த பிரச்சனையுமே வராதுங்க. இதுக்கு எடுத்துக்காட்டு ஜப்பானில் இருக்க மக்கள் தான். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மள மாதிரி அரிசி உணவு தான் நிறைய சாப்பிட்றதா சொல்கிறாங்க. ஆனால் நூறு வயசுக்கு மேலே ரொம்ப ஹெல்த்தியாக ஃபிட்டாக சுகர் இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்ச அளவு உணவு, அதிகமான உழைப்பு. இது ஒரே காரணத்தால் அவங்க பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நாமளும் அவங்கள மாதிரி பார்த்தீங்கன்னா கம்மியாக சாப்பிட்டுட்டு நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணோம்னா நிச்சயமாக நீண்ட ஆயுளோட ரொம்ப நாள் வாழ முடியுங்க. இந்த அரிசி வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. மூணு வேளையும் அரிசி சம்பந்தமா சாப்பிட்றவங்க யாராவது உங்க ஃப்ரெண்ட்ஸோ ரிலேட்டிவோ இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவில் தான் ஃபர்ஸ்ட் டைமாக என்ன நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேற ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் நீங்கள் என்கிட்ட கேளுங்க. இந்த வீடியோ இதோட முடிஞ்சு போச்சு. அடுத்த வீடியோ வரும் வரை stay tune on R D Fitness Unlimited. Love you all. Thank you, thank you so much.